என்ன மக்களே, நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi மாஸ் பண்ணிட்டாரு, பிரஜின் சாண்ட்ரா ரெண்டு பேரையுமே கிழிச்சு எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் நேற்றுக்கான எபிசோட கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரையுமே காப்பாத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பிரஜினை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுலயும் குறிப்பா காலி பண்ணிடுவேன், முடிச்சிருவேன், வேற மாதிரி பாப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே மிரட்டினாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும். அதாவது அவர் பண்ண தவறுகளை சொன்னாதான் அவர் சரியான பாதைக்கு திரும்புவார் அப்படிங்கிறதுக்காக தான் பிரஜினுக்கு ரோஸ்ட் பண்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம கடைசியில் அதை நார்மலைஸ் வேற பண்ணாரு. என்ன சொன்னாரு நீங்களே பார்த்துருப்பீங்கல்ல? ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இது பிரஜினுக்கு ரெண்டாவது வாரம் மட்டும்தான். இதே மாதிரியே கேவலமா ரவுடித்தனத்தை பண்ண கமருதீனா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், இப்போ ஒழுக்கமா இருக்கிறானுங்க, பிரஜினும் அதை கத்துக்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி பிரஜின் பண்ண தவறுகளை பூசி தான் முழுகுனாரு. அதே மாதிரியே சாண்ட்ராவை பொறுத்தவரை சூனியக்காரி வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்றாங்க, ரொம்பவே கேவலமா கேம் ஆடுறாங்க, மற்றவங்கள மார்க் பண்றாங்க, இரிட்டேட் பண்றாங்க, ட்ரிகர் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க பண்ண தவறுகளை பத்தி பேசினாரு. வள வள கொல கொலான்னு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசினாரு. ஆனா எந்த இடத்துலயாவது சாண்ட்ராவுக்கு வார்னிங் கொடுத்தாரா? இல்ல. சாண்ட்ரா, உங்களை பொறுத்தவரை முதல் வாரம் சூப்பரா கேம் ஆடினீங்க, ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை சறுக்கிட்டீங்க. அதுக்கு காரணம் நீங்க கிடையாது, உங்களோட சேர்க்கை தான் காரணம். திவ்யாவுக்காக நீங்க கேம் ஆடினீங்க, அதனாலதான் உங்களோட பேர் கெட்டு போச்சு, இனி தனியா கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை தான் கொடுத்தாரு. சாண்ட்ரா நீங்க பண்ணது தப்பு அப்படிங்கிறத எந்த இடத்துலயுமே அவர் பதிவு பண்ணல. இப்படி பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நேற்றுக்கான எபிசோட் முழுக்க முழுக்க VijaySethupathi நடத்தினார் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம பிரஜின் பேசுனது அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர்லாம் எடுத்துட்டு வந்து வாசிச்சாரு. அது எதுக்காக நீங்க நினைக்கிறீங்க? எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிக்கு சப்போர்ட் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். அதாவது எஃப்ஜேயோட குடும்பத்தை இப்படிலாம் பேசியிருக்காருப்பா, பாவம்ப்பா அவன் அந்த பையன் இன்னும் அமைதியா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கேவலமா ஸ்கிரிப்டடா நேற்றுக்கான எபிசோட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, இதுக்கு முன்னாடி எஃப்ஜே எவ்வளோ கேவலமான வேலைகள்லாம் பண்ணியிருக்கான். ஆதிரையோட கேமை கெடுத்து எவ்வளோ கேவலமா கேம் ஆடினா. அது மட்டும் இல்லைங்க, வியானாவை ஆபாசமா கிளப்ல டான்ஸ் ஆடுற டான்சர் கூட சேர்த்து எப்படி பேசினா. அந்த நேரங்கள்ல எல்லாம் இவ்வளோ நீளமா லெட்டர் எழுதிட்டு வந்து வாசிச்சிருக்க வேண்டியதானே. திவாகர் சோழியை முடிச்சுட்டு நான் வெளியே போறதுக்கும் தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொலை மிரட்டல் வர விடுத்தான். அந்த நேரத்துல எல்லாம் VijaySethupathi என்ன கோமாளியா இருந்தாரு? சரி, விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்பவுமே பொறுக்கிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம போன சீசன்லயும் பார்த்துட்டோம், இந்த சீசன்லயும் பார்த்துட்டோம். ஆமாங்க, போன சீசன்ல விஷால் என்ன பண்ணாரு? சௌந்தர்யாவை கேவலமா பேசினாரு. அதே மாதிரி ரெண்டு பெண்கள் கிட்ட காதல் கண்டன் பண்ணாரு. அவங்களுக்கு சொம்பு தூக்க தானே செஞ்சாரு VijaySethupathi. அதே மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்தவரை எஃப்ஜே பொறுக்கி பண்ணிட்டு இருக்கான். எல்லாரையும் இழிவுபடுத்துறது, மிரட்டுற மாதிரி பேசுறது, அடிக்க பாயறது, இதெல்லாம் பண்ணாலும் ரெண்டு காதல். இந்த சீசன்லயும் ரெண்டு காதல்.
முதல்ல ஆதிரை, இப்ப பார்த்தோம் அப்படின்னா வியானா, வியானா பின்னாடி சுத்திட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க போர்க்கிகளுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. ஓகே, அதே நேரத்துல ஆபாசத்துக்கு எதுக்காக நீங்க சப்போர்ட் பண்றீங்க? ஆமாங்க, அரோராவுக்கு எதிராக எந்த கேள்வியுமே கேட்டது கிடையாது. அரோரா உங்களோட கேம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போன வாரம் பாராட்டிட்டு போனாரு. என்ன கேம் கிழிச்சிட்டாங்க அரோரா. பலூன் அக்காவை பொறுத்தளவுல வந்த நாள்ல இருந்து ஆண்களை பகடுக்காய பயன்படுத்தி கேவலமான ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக வாய் திறக்கிறதுக்கு விஜய் சேதுபதியால முடியல. ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தவரை கிளுகிழுப்பு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். அரோரா என்னங்க கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க? வந்த நாள்ல இருந்து ஏதாவது ஒரு ஆணை உரசுறது, அவனை சூடேத்தி அவ பின்னாடி சுத்த வைக்கிறது, இதை தவிர வேற எதுவுமே பண்ணலையே. Bigg Boss வீட்டுக்குள்ள துஷார்கிட்ட இவங்க பண்ணாத கேவலமான விஷயமாங்க. இதை பத்தி ஏதாவது கேள்வி எழுப்பினாரா? இல்ல. ஒரு வழியா அவனை சோழி முடிச்சு அரோரா வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திவாகர் கிட்ட வாண்டடா முத்தம் கொடுக்குற மாதிரி பண்றது, அவர் ஓரமா போய் நின்னாலும் உடம்ப தடவி சூடேத்துறது, அதுக்கப்புறமா காதல் காதல்னு ஏன் பின்னாடி சுத்துறான் அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து திவாகரை வெளியே அனுப்பிட்டாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா வினோத், கமருதீன் இந்த ரெண்டு பேருமே என்னோட செல்லங்கள். வினோத்தை பொறுத்தளவுல என்கிட்ட விளையாடுவாரு, என்கிட்ட சில்மிஷம் பண்ணுவாரு, அது எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி தான் கமருதீன். கமருதீனை பொறுத்தளவுல என்னோட காதலனும் கிடையாது, அதுக்கும் மேல அவங்க கூட இருந்தாலே சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற பல பேர் வந்து வினோத்தை திட்டி தீக்குறாங்க. இல்லை ஒரு பொண்ணுகிட்ட இப்படியாட நடந்துப்ப அப்படிங்கிற மாதிரி வினோத்தை திட்டி தீக்குறாங்க. ஆனா இந்த பலூன் அக்காவை பத்தி யாருமே பேச மாட்டேங்காங்க. இந்த பலூன் அக்கா என்னத்தை கிழிச்சிட்டாங்க? ஆபாசத்தை காட்டி தான் Bigg Boss வீட்டுக்குள்ளேயே வந்தாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அதே ஆபாசத்தை தான் காட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி கேட்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி தாங்க சபரிநாதனா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இவங்க பண்ற கேவலமான வேலைகள் எதுவுமே VijaySethupathi கண்ணுக்கு தெரியாது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வக்கரம் பிடிச்ச விக்ரம் பண்ற சேட்டைகளும் அவருக்கு தெரியாது. இந்த விக்ரம பொறுத்தவரை கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. காமெடியன் அப்படிங்கிற போர்வைக்குள்ள உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான ஒரு கேம் பிளேயை தான் விக்ரம் பண்ணிட்டு இருக்கான். விக்ரமுக்கு எதிராக இவர் பேசுவாரா அப்படின்னு கேட்டோம்னா வாய் திறக்கவே மாட்டாரு. அப்படி திறந்திருந்தார் அப்படின்னா முதல்லயே திறந்திருப்பாரு. ஆமாங்க, Paru அப்படிங்கிற ஒரு போட்டியாளருக்கு, அதாவது Paru வோட கேரக்டர் என்ன அப்படிங்கறத பார்க்காதீங்க, வெளியே அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள போன வாரம் Paru வுக்கு எவ்வளவு பெரிய அடிபட்டுச்சு, அவங்க கண்ணே வீங்கி இருந்துச்சு. அந்த நேரங்கள்ல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் Paru வை எவ்வளவு கேலி கிண்டல் பண்ணாங்க, எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க. அந்த நேரம் இப்படி ஒரு பேப்பரை எடுத்து நீட்டி இருக்க வேண்டியது தானே. நீ ஒரு ஹோஸ்ட் தானே, உன்னை பொறுத்தளவுல எல்லா போட்டியாளர்களும் உனக்கு சரிக்கு சமம் தானே. அப்படி இருக்கும்போது Paru வுக்கு அப்படி ஒரு அநீதி நடக்குது. இருந்தாலும் Paru வை பொறுத்தளவுல அந்த வாரம் ஃபுல்லாவே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாங்க. அந்த வாரம் வீக்கெண்ட்ல என்ன பண்ணீங்க? Paru சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே தவிர அந்த வாரம் என்னெல்லாம் நடந்துச்சு, பார்வை யாரெல்லாம் எப்படி பேசினாங்க அப்படிங்கறத இதே மாதிரியே விழாவாரியா பேசியிருக்க வேண்டியது தானே. பேச மாட்டீங்கல்ல, Paru-வுக்கு சப்போர்ட் அதிகமாயிரும். Paru-வை மட்டுமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி Paru-வுக்கு மக்கள் ஆதரவு கூடிரும். அப்படி கூடிடக்கூடாது அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதியோட எண்ணமாவே இருக்குது. பொதுவா இந்த வாரத்தை பொறுத்தவரை பாரு பெருசா எந்த பிரச்சனையுமே பண்ணல. அப்படி இருக்கும்போது நேத்தைக்கான எபிசோட்ல பார்வை போட்டு பொழக்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஏன் சார் இவ்வளோ கேவலமா வன்மத்தோட நடந்துக்கிறீங்க? அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் மத்தியில தான் ஃபேவரட்டிசம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற VijaySethupathi தான் ரொம்பவே ஃபேவரட்டிசம் பார்க்காரு அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தவரை இந்த சீசன் தொடக்கத்துல இருந்தே பார்வை அவருக்கு சுத்தமா பிடிக்கல. வாரம் வாரம் பார்வை ஏதாவது ஒண்ணு சொல்லலை அப்படின்னா அவருக்கு தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன். நேத்துக்கான எபிசோட்ல கூட சாண்ட்ராவை திட்டுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. சாண்ட்ரா தனியா ஆடினா கேம் சூப்பரா ஆடுவாங்க, மத்தவங்க இன்ஃபுளுன்ஸ்ல தான் இவங்க இப்படி கேம் ஆடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சப்ப கட்டு கட்டுறாரு. அதே நேரத்துல பாரு பேசும்போது சாண்ட்ராவை பேபி அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தவரை என்ன பாரு இந்த வாரம் சாண்ட்ரா வாங்கின அடிலாம் போதாதா, திரும்பவும் சாண்ட்ராவை ஏத்தி விடுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம Paru-வை பொறுத்தவரை நான் கிச்சன் டீமுக்கு எதுக்காக போனேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, சமைச்சு போட்டு எல்லாரும் எல்லாரையும் கைக்குள்ள வச்சுக்கிறாங்க, அது எப்படி அப்படிங்கிறத பாக்குறதுக்காக தான் நான் சமையல் டீமுக்குள்ள போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல கனிக்கு சப்போர்ட் பண்றதுக்காகவே சொம்பு தூக்கிட்டு வராரு. அதாவது Paru-வை பொறுத்தவரை சமைச்சு போட்டு அன்பு காட்டி மற்றவங்க எல்லாரையும் கைக்குள்ள வச்சுக்கிறாங்க கனி அப்படிங்கிற மாதிரி ராஜமாதா அப்படிங்கிற பட்டத்தை கனிக்கு கொடுத்துருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் ராஜமாதாவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாரு வந்து கிச்சன் டீமுக்கு போனாங்களா அப்படிங்கிற கேள்வியை பாருக்கிட்டே வைக்கிறாரு. சார் உங்களுக்கே கேவலமா இல்லையா சார்? Paru-வை பொறுத்தளவுல கனி லெவலுக்குலாம் இறங்கி கேவலமாலாம் கேம் ஆடல. அவங்கள பொறுத்தளவுல எதுவாக இருந்தாலும் டைரக்டா தான் ஃபேஸ் பண்றாங்க. Vijay Tv ப்ராடக்ட் மாதிரி போலியா நடிச்சுக்கிட்டு நல்ல மாதிரி நாடகம் போட்டுலாம் யாருமே இங்க இல்லை. அதுலயும் சபரிநாதன்லாம் போன வாரம் எப்படி கேம் ஆடினான். அவனை பொறுத்தளவுல பெண்ணுன்னு கூட பார்க்காம பார்வதியை கேவலமா அடிக்கிறான். வீக்கெண்ட் எபிசோட்ல நீங்க வந்து வார்ன் பண்றீங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அவன் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ற மாதிரி 2 நாள் ரொம்பவே சோகமா இருக்கிற மாதிரி நடிக்கிறான். அடுத்த நாள்ல இருந்தே திரும்பவும் சபரி கம்பேக் கொடுக்குறான். திரும்பவும் பார்வை டார்கெட் பண்றான். பார்வை பொறுத்தவரை எப்ப இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத, உன்னை பொறுத்தவரை வேணும்னே என்கிட்ட வன்மத்தை காட்டுறா அப்படிங்கிற மாதிரி டைரக்டா சபரியை பார்த்து சொன்னதுக்கு அப்புறமா மறுபடியும் அடக்கி வாசிக்கிறான் சபரி. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இதை பத்திலாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இருக்குதா சார்? ஆமா சார், போட்டியாளர்கள் தான் தரம் தாழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற நீங்களே எப்படி பேசுறீங்க? வக்கு இல்லையா, திராணி இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க. இதெல்லாம் இழிவுபடுத்துறது தானே, போட்டியாளர்களை இழிவுபடுத்துற செயல் தானே. நாங்களும் உங்களை பார்த்து அதை தான் கேட்கிறோம். விக்ரமை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லையா சார்? அவன் மோக் பண்றதை கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லையா சார்? எஃப்ஜே பண்ற ரவுடிசத்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லையா சார்? பிரஜின் சாண்ட்ராவை காப்பாத்துறீங்களே உங்களுக்கு கேவலமா இல்லையா சார்? அப்படிங்கிற மாதிரி நாங்களும் தொடர்ந்து உங்களை பத்தி கேட்டுக்கிட்டே போலாம் சார். அந்த அளவு ஒஸ்டா தான் நீங்க ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை பிரஜின் சாண்ட்ராவை போட்டு துவைக்கிற மாதிரி துவைச்சு கடைசி அவங்களுக்கு ஒரு முட்டு கொடுத்தீங்க பாருங்க.
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, முதல் 2 வாரங்கள் தான். இதே மாதிரி தப்பு பண்ணவங்கலாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க தான் செய்யறாங்க. இனி பிரஜினா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் சூப்பரா கேம் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஷோவை எண்ட் பண்ணீங்க பாத்தீங்களா, வேற லெவல் சார். அதே நேரத்தில் Bigg Boss வீட்டுக்குள்ள வாங்குற சம்பளத்துக்கு சும்மா உட்காந்து திங்க கூடாது, ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், பாசிட்டிவா இருந்தாலும் சரிதான் நெகட்டிவா இருந்தாலும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கண்டென்ட் கொடுக்குற பார்வை உங்களுக்கு பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. அவங்கள திட்டி தீக்கிறதுக்காக மட்டுமே நீங்க குறிப்பிட்ட நேரத்தை செலவு பண்றதை பார்க்கும்போது கேவலமா இருக்கு சார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நேற்றுக்கான எபிசோட்ல பிரஜின் சாண்ட்ரா இவங்களை திட்டினாரா இல்லைன்னா இவங்களுக்கு முட்டு கொடுத்தாரா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.